உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன்கள் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ராசி பலன்களுக்கும் கண்டிப்பா ஒரு ஜாக்பாட் இருக்கும்ல, எந்த மாதிரியான ஜாக்பாட்ஸ் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடங்களா இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு ராசிக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள்லாம் காத்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஏற்கனவே புத்தாண்டு பலன்கள்லாம் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் போட்டுட்டோம். இந்த ஜாக்பாட்டுங்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த ஒரு பாயிண்ட் இருக்குடா நம்ம பொழைச்சு போட்டா அப்படிங்கிற மாதிரி, இந்த ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு நம்ம ராசி சூப்பரில் டாப்பரை சூப்பராக டாப்பில் வந்துடும் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். ஸோ அந்த வகையில் நான் ஒவ்வொரு ராசிக்கும் மூன்று ஜாக்பாட் சொல்லலான் இருக்கேன். ஒரு குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், குரு சனியை பார்க்கிற யோகம், இந்த மூன்று யோகங்களும் அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் குருவும் சனியுமாக சேர்ந்து என்னென்ன ஜாக்பாட்டுகள் எல்லாம் அள்ளித்தரப்போகிறார் என்பதை பார்ப்போம்.
உங்களுடைய இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு எந்த மாதிரியான ஜாக்பாட்ஸ், மூன்று ஜாக்பாட்ஸ் கொட்ட போகுது?
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உலகத்துல யார் யாரெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களோ அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பிரதான ஜோதிடர்னா அது நான் தான். ஸோ இறைவன் படைக்கும் போதே நீங்கள் போய் விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி தான் அப்படி படைச்சிருக்காரு, அப்படி கூட வச்சுக்கலாம். ஸோ அதனால் இதை கேட்கின்ற எந்த விருச்சிக ராசிக்காரராக இருந்தாலும் என்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும், அதை மனதில் வச்சுக்கோங்க. காரணம் என்னென்னா, உங்களெல்லாம் ஒரு இருபது முப்பது வருஷமாக பார்க்குறேன். என்னோட கூட பிறந்த தங்கையாகட்டும், வீட்டில் கிட்டத்தட்ட என் சொந்தக்காரங்கள்ல தொண்ணூறு பர்சன்ட் விருச்சிக ராசிக்காரங்க தான். அதனால இவங்களுக்கு ஏற்பட்ட நல்லது கெட்டதெல்லாம் லைவாகவே பார்த்துருக்கேன். அதனால எனக்கு ஜோசியமே தேவையில்லை, சும்மாவே பேசிட்டு இருங்க, நானே சொல்வேன். ஸோ அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? எட்டிலா எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறைகிறார். இதுதான் வந்து ப்ராப்ளம். இருந்தாலும் மறைந்த குரு என்ன பண்றாருன்னா, எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைந்திருக்கிறார். இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். இதுதான் ஃபர்ஸ்ட் யோகமே. அதான் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு யோகம். என்ன என்ன குறிஞ்சி போ, ஆஹா அது இல்லை. நீங்க பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய குரு பகவானுடைய உச்சம், பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உச்சமாவார். அது இப்போ உங்களுக்கு உச்சமாகிறார். அவர் உச்சமா என்ன அவர் உச்சமானா என்ன நடக்கும்? அவர் இரண்டு ஐந்து கூடிய தனாதிபதி, அதே மாதிரி சொத்து கொடுக்கக்கூடியவர், ரன்னிங் மணி அசட் ரெண்டுத்தையும் கொடுக்கக்கூடியவர். அவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே பாக்யஸ்தானத்திலே உச்சமாகும் பொழுது யோகாதிபதி பாக்யாதிபதி வீட்டிலே உச்சம். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருனா, அவர் சாதாரணமா குரு ஒன்பதுக்கு வந்தாலே சும்மாவே கொடுப்பார். இவர் வேற உச்சம் பெற்ற குரு, அப்போ அள்ளி அள்ளி கொடுப்பார். இப்படி இந்த முத்து படத்துல வர மாட்டேன் அப்படியே அள்ளி அள்ளி இப்படி கொடுத்துட்டே இருப்பார். கமான் டேக் it, விருச்சிக ரசிகர்களாம் கமான் லைன்ல வாங்க, இந்தாங்க அந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருப்பார், அந்த மாதிரிலாம் கொடுப்பார். ஸோ அப்போது ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வந்து கொடுக்குறார். அதுக்கப்புறம் இதில் என்னென்னா, ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு கடகராசி, அது சந்திரனுடைய வீடு. அங்கே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது அம்மாவோட உடல்நிலை சரியாகும், மனநிலை முதல்ல உங்களுக்கு சரியாகும். ஒரே வெறுப்பில் இருந்திருப்பீங்க விருச்சிக ராசிக்காரர்கள்லாம். எதுக்கு வர வேலைக்கு போகிறோமா வர்றோமானே தெரிய மாட்டேங்குது, காலைல பொழுது விடிகிற மாதிரியே இருக்குது, பொழுது முடிகிற மாதிரியே இருக்குது, ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி ஒரே பிஸியாகவே இருந்த ஸ்கெடியூல்லாம் மாறி வாழ்வின் நாவில் அவ்வப்போது தேன் தடவ போகிறார் குரு பகவான். உண்மையிலே ரொம்ப ஜ இயந்திர சக்கரங்களுக்குள் சிக்கிய உங்களை மீட்டெடுக்க போகிறார். இனிமே தான் வாழ போறீங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு ஐந்தாம் பார்வையா ஃபர்ஸ்ட் உங்களை தான் பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார். சில பேர் அப்படி கட்டிங்லாம் பண்ணிட்டு அப்படி டிஷர்ட்லாம் போட்டு அப்படி இப்போ ஜிம்முக்கு ஜிம்முக்கு போகிறோம், ஒர்க் அவுட் பண்ணுறோம், பண்ணல அது வேற சார். ஆனால் இந்த ட்ரெஸ்ஸு காஸ்டியூமை போட்டு ஒரு காலில் ஒரு ஷூவை போட்டு வந்து சும்மாவே மாஸ்டரே பாப்பா அப்பா போதும்பா ஃபோட்டோ வந்ததுலேருந்து பதினாறு ஃபோட்டோ எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜிம்முக்கு போகிறது என்ன, நான் ஜிம்முக்கு போயிட்டேன் ஜிம்முக்கு போயிட்டேன்னு பத்து பேர்ட்டு சொல்லுவீங்க. அந்த மாதிரி பத்தாம் இடத்த குரு பகவான் உங்களை பார்த்து டைவர்ஸ் ஆனவங்க, ஏதோ ஒரு வாழ்க்கையில் நிறைய தோற்று போகணும் இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல. நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் வச்சேன் சார், நாலு லாரி வச்சுருந்தேன், இப்போ நாலும் போயிடுச்சு, ஏதோ ஒரு கவலையில் இருக்கீங்க. அந்த கவலையெல்லாம் மறந்துட்டு நான் எது கவலை பண்ணணும், நான் இருக்க போகிற காலம் ஃபுல்லாக இனிமேல் ஜாலியாக இருக்க போகிறேன் அப்படிங்கிற முடிவுக்கு வர போகிறீங்க. அப்போது குரு பகவான் உடம்பை பார்த்துட்டார். அடுத்ததாக மூன்றை பார்க்கிறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், அஞ்சை பார்க்கிறார். ஏற்கனவே ஜாக்பாட் நம்பர் ஒன் உங்கள் உடம்பு, இது ஒன்பதாம் இடத்துல குரு. ஜாக்பாட் நம்பர் டூ உங்கள் உடம்பை பார்த்தது, ஜாக்பாட் நம்பர் த்ரீ அஞ்சை பார்த்தது. ஐந்தாம் இடத்துல என்ன, புத்திரஸ்தானம், சொத்து. அங்கே சனி பகவான் இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்படியே அள்ளி கொடுக்க போறார். என்ன வேணும்? சொத்து. ஆனா அப்படியே அந்த வாக்கியக்கார பக்கமா அந்த சைடில் ஒரு இடம் அப்படி டவுன் போகுது இல்லை, அந்த இடம் எவ்வளோன்னு கேட்டுப்பாரு. அண்ணே அது ஸ்ட்ரீட்டுண்ணே, அது அப்படியே அப்படியே அது லெஃப்ட் போனால் அங்கே ஒரு ஹைட்டாக இருக்காது அண்ணே, அது மலைண்ணே, அது வேண்டானே அப்படிங்கிற மாதிரி. அண்ணே அது லெஃப்ட்டில் போனால் அண்ணே அது வேணாண்ணே ப்ளீஸ்ண்ணே, அந்த மாதிரி எல்லாமே கவர் உங்களுக்கு எதை வாங்குறதுன்னே தெரியாது. இந்த மாதிரி ஐந்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்பொழுது, சனி இருக்கும்பொழுது, அதை குரு பார்க்கும் பொழுது எதையாவது இப்போ நான் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வாங்குவீங்க. இந்த வருடம் ஃபுல்லாக சொத்து சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க. எழுதி வச்சுக்கோங்க, இந்த வருடம் ஃபுல்லாக சொத்து சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஐந்தாம் இடத்திலே குரு சனி பகவான் இருக்கும் பொழுது, அதை குரு பார்க்கும் பொழுது பந்தயங்களில் வெற்றி பெறு. கேரம் போர்டில் கூட உங்களை ஜெயிக்க முடியாது சார், அந்த அளவுக்கு பிஸியாக இருப்பீங்க. பயங்க சும்மா கட்டி ஒரு போட்டி வச்சா கூட என்னை ஜெயிக்கலாம் ஒருத்தன் பிறந்தான் வரணும். அந்த மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லாக ஒரு மிதப்பிலே இருப்பீங்க. டார்கெட் இந்த பஸ், இந்த கம்பெனிக்கு நீ பஸ்ஸா நான் பஸ்ஸா பற்றிய டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம். என்ன இவன் சொன்னோடனே அச்சீவ் பண்ணிட்டான், இவனை எப்படி திட்டுறதுன்னு தெரியலையேன்னு பாஸுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது உங்களை. ஏன்னா எல்லா டார்கெட்டையும் அச்சீவ் பண்ணிட்டீங்க.
நம்ம கம்பெனிலேருந்து நாலு ப்ராடக்ட் நாலு ப்ராடக்ட் வித்துட்டீங்க, இப்போ நான் என்ன சொல்கிறது, புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சி தான் கொடுக்கணும். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் பாஸுக்கே டஃப் கொடுப்பீங்க. நான் ஐந்தாம் இடத்துல என்ன ஆயிடுறார், சனி பகவான் இருக்கார். அது வந்து இதெல்லாம் ஜாக்பாட் நம்பர் த்ரீ. ஃபர்ஸ்ட் ஒன்பதாம் இடத்துல குரு, அடுத்து உடம்ப பார்த்தார், அடுத்து ஐந்தாம் இடத்தை பார்த்தார். விருச்சிக ராசிக்காரர்கள் பிரமாதம்.
கண்டிப்பா சார், நீங்க இப்ப நான் பல விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, ஜாக்பாட்ஸ் அடிக்கும் அப்படின்னு, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத நம்புவோம். நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லும் போது குருவை பேஸ் பண்ணியே நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த குரு எந்த மாதிரியான வேலைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பண்ண போறாரு?
குரு பகவான் வந்து அவர் வந்து இந்த வருடம் மூன்று யோகங்கள்ங்கிற டைட்டில் தான் நம்ம ப்ளே பண்றோம். அதுல முக்கியமான விஷயமே என்னன்னா, குரு வந்து சந்திரனுடைய வீட்டுல உச்சமாகிறார். அது வந்து குரு சந்திர யோகம்னு பேரு. குரு வந்து விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். அது வந்து செவ்வாயோட வீடு. இப்போ குரு செவ்வாயை பார்க்கும்போது அது குரு மங்கள யோகம்னு அழைக்கப்படுது. அடுத்து குரு வந்து இந்த எல்லாருக்குமே ஒரு ஒரு டெரிஃபிக்கா ஒரு ஒரு டெரர் கார்டுனா யாருன்னா மிஸ்டர் சனி. இந்த ஆள் எங்க போனாலும் இம்சை தான் அப்படிங்கிற மாதிரி இந்த சனியினால பாடாப்பட்ட சார். ஒவ்வொரு ராசியார்னு கேட்டு பாருங்க, ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதை வந்து குரு பகவான் பார்த்து காம்பன்சேட் பண்ணி, ஒரு அம்மா வந்து வெளியே ஓடிட்டு இருக்கிற ஒரு குழந்தை எப்படி பார்க்குறேன்னா அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு எப்படி ஆஃப் ஆகுதோ அந்த மாதிரி குரு பகவான் வந்து சனி எப்படி பார்க்குறாரு, என்னப்பா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிற அந்த மாதிரி இந்த மூன்று யோகம். ஒன்று சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சமாகி குரு சந்திர யோகம், செவ்வாவை பார்த்து குருமங்கள யோகம், அடுத்து சனியை பார்த்து சனியை ப்ராப்ளமேட்டிக் சனியை நல்ல சனியாக மாத்துறார். இது மூன்று யோகங்கள் தான் பெரிய விஷயம். இதுல இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு இருக்கிற ஸ்தானம் ராசிக்கு ராசி மாறுபடும். ஸோ அதுக்கேற்றபடி அவங்க உச்சம்னு அவங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பொதுவாகவே அவங்க மனநிலை மாற்றம் ஏற்படும், மனநிலையில ஒரு தைரியம் வரும், சொத்து வாங்குகின்ற யோகம் வரும், நிறைய வழக்குகள் முடியும். இந்த மாதிரிலாம் குரு தரும் அற்புத பலன்கள். சனி டிஃபால்ட்டாகவே இப்போ வந்து வக்கரமாக இருந்தவர் வக்கர நிவர்த்தி பெற்று இருந்ததால இந்த ராசிக்கு சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பிரதான பாயிண்டா சனி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ளே பண்றாருன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குரு தான் ப்ளே பண்றார். இந்த வருடத்தினுடைய எண்டில் பிருந்தா டிசம்பர் ஆறாம் தேதி ராகு பகவான் வந்து கும்பத்திலிருந்து மகரத்துக்கு போயிடுறார். அது அதுக்கு மேலே அதை பற்றி பேசினா என்ன, பேசாட்டி என்ன? ஏன்னா டிசம்பர் ஆறாம் தேதிக்கு அப்புறம் every one are going to year end mood. அதனால வந்து there is no use to speak about Rahu. December ஆறுக்கு அப்புறம் நம்ம வேலை பார்க்குறதே ரொம்ப கம்மி. அடுத்து இருபது நாட்கள் we are waiting for the year end. So அதனால அந்த பயிற்சி நமக்கு ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல. ஜூன் ஒன்றாம் தேதி நடக்கவிருக்கின்ற இந்த குரு தான் நம்மளுடைய பிரதானம். அப்போ பக்கத்தில் இருக்கிற குரு பகவானுடைய டெம்பிள்ஸ் யாராவது கும்பகோணம் பக்கத்துல இருந்தால் ஆலங்குடி போயிருங்க, திட்டை போயிடுங்க. அல்லது சென்னை பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் பாடி திருவலியதாயம்னு பேர், அங்கே இருக்கிற கோயில் பாடி திருவலியதாயம், பாடியில் இருக்கிற சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸ்ங்க. அங்கே கோயிலுக்கு போனீங்கன்னா குரு பகவானுடைய இது இருக்கும், அங்கே போய் வணங்குங்க.
திருவள்ளூர்ல பக்கம் போனீங்கன்னா குரு பகவானுக்குன்னே ஸ்பெசிஃபிக் டெம்பிள்ஸ்லாம் நிறைய இருக்கு. நிறைய தேடுங்க குரு பகவான் டெம்பிள்ஸ் நினைச்சேன். அல்லது குரு பகவான் டெம்பிள்ஸுங்கிறத விட சித்தர் பீடங்கள் நிறையா போனால் கூட ரொம்ப பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்ம சென்னையில் பாம்பன் சுவாமிகள் சித்தராகட்டும், பாண்டிச்சேரி படே சாஹிப் ஆகட்டும், ரொம்ப புகழ்பெற்ற சித்தர்கள்லாம் இருக்காங்க. ரமண மகரிஷி, திருவண்ணாமலை ஃபுல்லாக ஒரே சித்தர் ஏரியா தான். If you want to see all the Siddhar in the same row, you can go to Tiruvannamalai. அந்த மாதிரி இளம்பிள்ளை பக்கம் சேலம் பக்கத்தில் அங்கேயும் சித்தர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அங்கே சென்று பௌர்ணமி தங்கிறது, ராகவேந்திரர் பீடம் போகிறது, குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மகான்களை, சித்தர்களை, ரிஷிகளை வணங்குதல் மிக மிக சிறப்பு. இதுதான் இந்த வருடத்தினுடைய பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருக்கும்.
நன்றி, வணக்கம் சார். உங்களை சந்திக்கணும்னா மக்கள் உங்களை எப்படி சார் தொடர்பு கொள்றது?
கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நம்மளுடைய விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.